ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை ராணுவம் சார்ந்த நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல், சமூக மற்றும் யுக்திசார் விருப்ப சின்னம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணையின் விண்வெளி ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதியை துவக்கி வைத்து பேசிய அவர், பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் வேகமான சூப்பர்சானிக் ஏவுகணைகளில் ஒன்றாகும் என்று கூறினார். அது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, இந்திய ஆயுதப்படைகளின் வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு செய்தி என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான ராணுவ சக்தியின் உறுதிப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்றார். இந்தியாவின் இந்த நடவடிக்கை எல்லை தாண்டிய நிலம் கூட பயங்கரவாதிகளுக்கும் அவர்களின் எஜமானர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்காது என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறினார். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத உள்கட்டமைப்பை அழிக்கும் நோக்கிலேயே இந்திய படைகள் ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கியதாகவும் ஒருபோதும் அந்நாட்டு மக்களை இந்திய படைகள் குறிவைக்கவில்லை என்றும் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் படைகள் இந்தியாவின் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மட்டுமல்லாமல் கோயில்கள், குருத்வாரா மற்றும் தேவாலயங்களையும் தாக்க முயன்றதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.